திருநெல்வேலி SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையும் ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி ஸ்பார்க்லரும் இணைந்து எலும்பு கனிம அடர்த்தி இலவச பரிசோதனை முகாமை சிவகாசியில் உள்ள JCom ஹாலில் வைத்து நடத்தியது. பொதுவாகவே உலகில் மூன்றில் ஒரு பெண்ணும் ஐந்தில் ஒரு ஆணும் எலும்பு பலவீனத்தால் எலும்பு முறிவு பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர். இத்தகைய பாதிப்பு பற்றி அறிய ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள எலும்பு கனிம அடர்த்தி பரிசோதனை முகாமை சிவகாசியில் SEED அறக்கட்டளையும் ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி ஸ்பார்க்லரும் இணைந்து நடத்தியது. மேலும் இம்முகாமில் மூட்டு தேய்மானம், மூட்டு வீக்கம், இடுப்பு மற்றும் கழுத்து வலி, தண்டுவட மற்றும் வாத நோய் பிரச்சினை, தோள்பட்டை வலி, மணிக்கட்டு வலி, முதுகு வலி, உடல் எடை குறைவு மற்றும் கூன் விழுதல் போன்ற அனைத்து எலும்பு சம்பந்தமான பிணிகளுக்கும் தீர்வு காணப்பட்டது. சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி மதியம் இரண்டு மணி வரை நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி ஸ்பார்க்லரின் தலைவர் எஸ் சிவபிரகாசம் அவர்கள் முகாமை துவங்கி வைத்தார். திருநெல்வேலி SEED அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மரு எஸ் ஏ பொன்னம்பலம் அவர்கள் முகாமிற்கு தலைமை தாங்கினார். அறங்காவலர் மரு ஜி ராஜசங்கர் அவர்கள் முகாமிற்கு முன்னிலை வகித்தார். மருத்துவர்கள் ஹரிணி, மணிபிரபா ஆகியோர் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். முகாம் சிறப்புற நடக்க மும்பையில் உள்ள மிலேனியம் லைஃப் சயின்சஸ் பார்மா உதவியது.
சிவகாசி இருக்கோம். அதை கனெக்ட் பண்ணதுல பெரும் புள்ளி சார் தான். முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சது ஒரு குழந்தை அறுவை சிகிச்சைக்காண்டி முகாம் போடுவோம்னாப்ல. நாங்கள் நிறைய முகாம் போட்டிருக்கோம், குழந்தைகள் சிகிச்சை முகாம் போட்டதே இல்லை. சார் சொல்லும் போதே பேஷண்ட் எப்படி பெரட்டுவாங்க, இன்ஃபினிட்டி கேஸாக பார்த்து வருங்கள. நூறு கேஸ் கொண்டு வந்தார், நூற்றி இருபத்தி நாலு கேஸ் கொண்டு வந்தார். ரொம்ப ஆச்சரியம். அது கடும் உழைப்பு, சும்மா இல்லை. இங்க இருக்கிற கிராமங்கள் பட்டி தொட்டிலாம் பேனர் வச்சு ஸ்ப்ரெட் வச்சு ஆட்டோ பண்ணி நூற்றி இருபத்தி நாலு கேஸ் கொண்டு வந்தாங்க. அதில் நிறைய கேஸ் எங்களுக்கு ஃபாலோ பண்ணுது. அப்புறம் இந்த போன் மினரல் டென்சிட்டி ரெண்டாவது முறையாக நடத்துகிறோம். ஒரு ப்ரீ மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த நம்முடைய ரோட்டரி கிளப்பும் சீர் மருத்துவமனையும் சேர்ந்து சமூக பணி நிறைய ஆட்சி வருது. தொடர்ந்து இந்த வருங்காலங்களிலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பணியாற்றுவோம் என்று கூறி விட்டு.